حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور Muhammad صلى الله، لا إله إلا الله.
அல்ஹம்துலில்லாஹி அல்லதி, புகழடங்களும் அந்த அல்லாஹ்வுக்கு சொந்தம். அத்தாமனா, அவன் நமக்கு உணவு ஊட்டினா, தண்ணீர் பானங்களும் குடிப்பாட்டினா, எல்லாம் குடிப்பாட்டுறது எல்லாம் பால் சாயா எல்லாம் சேர்ந்து போச்சு. குடிப்பாட்டினா வஜாலனா மினல் முஸ்லிமின், சோறு தண்ணி கொடுத்து நம்மளை காஃபிரா விட்டுறையில முஸ்லீமாவும் ஆக்கி வச்சான். அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் முந்தின துவா. இப்போ ஒருத்தர் வீட்டுல சாப்பிட்டு என்ன கருணை கடலான நபி, கருணை உருவான நபி அவர்களுடைய அந்த ரஹமத்தை, அவங்களுடைய கவலையை பாருங்க. இப்போ ஒருத்தர் வீட்டுல சாப்பிட்டு விட்டு உட்கார்ந்து நாம அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்தாமனா வ சகானா வ ஜஅலனா மினல் முஸ்லிம் துவா ஓதுனா, உண்மையில அவனும் முஸ்லீமா இருக்கிறதுனால சந்தோஷப்படணும்ல, அவன் சந்தோஷப்படுவான். ஆமா, நிச்சயமா புகழ் அல்லாஹ்வுக்கு தானே சொந்தம், சோறு போட்ட எனக்கா புகழ், உண்மையில அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம், அவன் தானே ரப்பு ராசிக்கு. ஆனா இவருடைய ரிஸ்கை என் வீட்டுல வச்சு கொடுத்தானே அந்த அல்லாஹ் பெருமை அடைவான், சந்தோஷப்படுவான். இப்ப அப்படி இல்லை, ஏன் சோத்தை தின்னுட்டு போயிட்டான், வச்சிருந்த அரிசி எல்லாம் கண்ட போய் வந்து தின்னுட்டு போயிட்டான், ஏன் புள்ள குட்டி பட்டினியா கிடக்கு. இப்ப இப்படி காலமா இருக்கு. யாராச்சும் விருந்தாளி வந்தா என்ன சொல்றான், உள்ள போய் பெஞ்சாதிட்டு பேசுறான், ஏண்டி 4 நாளைக்கு நாம நிம்மதியா திங்கலாம்னு நினைச்சோம், அதை வந்துட்டா 4 காலி தின்னுட்டு போறதுக்கு, அதையும் ஒழிச்சிட்டு போறதுக்கு. சரி, நம்ம ரிஸ்கா அவன் திண்டு போறான்னு நினைக்கிறோம். என்ன உண்மை என்னங்க, ஹைதராபாத்ல சுபரா விக்குது பாருங்க, பிரிண்டட் துணியில சுபராங்க, அதுல என்ன எழுதியிருக்கு சுத்தி பிரிண்ட் பண்ணிருக்குன்னு கேட்டா, அடியானே உணவு கொடுத்த விருந்தாளியே வீட்டுக்கு சொந்தக்காரனே, இந்த அடியானுக்கு நீ சோறு கொடுத்தேன்னு ஒண்ணு மெச்சிக்காது, என்ன இவனுடைய ரிஸ்க ஓ வீட்டுல வச்சு கொடுக்கறதுக்கு உனக்கு நசீபு கொடுத்தானே அந்த அல்லாஹ் புகழ்ந்து கேட்டு எழுதி வச்சிருக்கு. எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாருங்க கொஞ்சம் நேரத்துக்கு. அல்லாஹ் அக்பர். அதனால அன்பர்களே, புகழ் அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம்னு துவா ஓதிவிட்டா என்ன இருந்தாலும் சோறு கொடுக்கறவன் அதற்கு ஏன் ஹக்குல கொஞ்சம் துவா செய்யுங்களேன்னு சொல்லுவான். நிஸ்பத்துக்கு ஒரு ஹக்கு இருக்குமா, நிஸ்பத்துக்கு ஒரு மதிப்பு இருக்கு. பை நிஸ்பத்துக்கு ஒண்ணுமே இல்லைன்னா இப்ப ஷேக்குக்கு மதிப்பு இல்லை, ஷேக்குக்கு ஒண்ணும் செய்ய வேண்டியது இல்லை. நிஸ்பத்துக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னா ஷேக்குக்கு ஒண்ணும் இல்லை, எல்லாம் அல்லாஹ்வுக்கு தான் சொந்த புகழ் அடங்கணும். ஆனா அல்லாஹு தாலா ஷேக்குடைய நிஸ்பத்துல தாலீம் கொடுக்கறதுனால ஷேக்கை மதிக்கிறோம், அவங்களுக்கு ஹித்மத் செய்யற அர்ப்பணமாகிறோம். இருலோக ரட்சகருடைய நிஸ்பத்துல இந்த Iman நமக்கு பிச்சை கொடுத்ததுக்காக நம்மளுடைய உயிர் பொருள் அனைத்தையும் விட இருலோக ரட்சகர் நம்ம மதிக்கிறோம், முஹப்பத் வச்சிருக்கிறோம். அப்ப நிஸ்பத்தை கொண்டுதான் எல்லாம். அப்போ கிப்ஸ் ஹாஜிகளுடைய நிஸ்பத்துல 5 பேர் ஹாஜிகள், 2 பேர் அடுத்த வருஷம் ஹாஜிகள் insha Allah, எதிர்கால ஹாஜிகள். அதனால ஹாஜிகள்னே வந்துருச்சு, கிப்ஸ் ஹாஜிகள்னு வந்துருச்சு. அல்லாஹ் மத்த 2 பேருடைய ஹஜ்ஜை நிறைவேற்றி வைப்பானாக. ஆமீன், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் கிருபை செய்யட்டும். அப்ப அன்பர்களே எல்லாம் வந்துருச்சு இன்னைக்கு. என்ன இது பாக்கி இருக்க எல்லாம் வந்துருச்சு. சரி, மாஷா அல்லாஹ். அப்போ அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்தாமனான்னு துவா ஓதிவிட்டா வீட்டுக்காரர் நம்ம ஹக்குல துவா செய்யலன்னு நினைப்பாரு. என்ன ஏன் சோத்தை தின்னுபிட்டு நீ அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறேன்னு கோச்சிக்க மாட்டான். அப்படி ஒரு முட்டாள் துனியாவில் இல்லை, அப்படி இருக்கிறானா?
இல்லம்மா, ஏன் வீட்டுல சொத்தை தின்னுட்டு இங்கேயே உட்காந்து நீ அல்லாஹ்வை புகழ்ற அப்படி யாரும் சொல்ல மாட்டான். அவன் சொல்லுவான் அல்லாஹ்வை புகழ்றது தான் நியாயம், அந்த allah தான் கொடுத்தான். ஆனா அதே நேரத்தில் அவன் கல்வியில் என்ன வரும், நமக்கு ஒரு துவா இல்லையா, அதுக்கு ஏன் வீட்டுல வச்சு allah இவருக்கு சோறு கொடுத்தாங்க, நமக்கு ஒரு துவா இல்லையா? அதனால கருணை கடலான நபி அடுத்த துவா என்ன கத்துக் கொடுத்துட்டாங்க, அல்லாஹும்ம அத்இம் மன் அதாமனா வஸ்கி மன் சகானா. யா allah, எங்களுக்கு உணவூட்டியவர்களுக்கு நீ உணவு கொடு allah, எங்களுக்கு தண்ணீர் புகட்டியவர்களுக்கு நீ புகட்டு allah, தண்ணீர் மட்டும் இல்ல சாயா பால் என்ன கொடுத்தாலும் நீ புகட்டு allah. இப்ப துவா இருக்கு. அன்பர்களே, சாப்பிட்டவனுடைய இந்த துவாவுல கட்டாயம் துவா கபூல் ஆயிட்டான். யாருடைய துவா கபூல் ஆகும்? மூமினான அடியார்கள் துவா allah கபூல் செய்வான், மூமின் முஸ்லிம். இப்ப அந்த மாதிரி அடியார்களுக்கு நம்ம பசியாத்தி அவங்களுடைய அந்த துவா கபூல் ஆயிடுச்சுன்னு சொன்னா அவர்களுக்கு உணவளித்த நமக்கு நம்மளெல்லாம் பட்டியா போடுவானா? அந்த துவாவுனால இன்னும் பன்மடங்கு பெருகுமே தவிர பட்டியா போட மாட்டான். நாம தப்பான கணக்கு போட்டு இன்னைக்கு கஞ்சர்களாக மாறிக்கொண்டே வரோம். அதனால நல்ல நியத்துகள் வைங்க. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா வஅன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், நாம் உங்களுக்கு கொடுத்த செலவு செய்ய. அந்த மின்னுக்கு தஃப்சீர் எழுதுனாங்க மின் தபஈன்னு சொல்றோம், அதாவது பாதியா, அதாவது நான் கொடுத்தது முழுமையும் செலவு செய்யு சொல்ல இல்லை உங்களுக்கு, நான் கொடுத்ததுல பகுதி செலவு செய்யு சொல்லி முக்காவாசி கொடு காவாசி கொடுன்னு நான் சொல்ல இல்லை. மிம்மா ரஸக்னாகும் யன்ஃபிக் வஅன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், உங்களுக்கு கொடுத்ததுல கொஞ்சம் செலவு செய்ய. அதுக்கு தஃப்சீர் எழுத சொல்றாங்க, முஸ்லிம்களுக்கு உதவும்படியான நல்ல காரியங்களுக்கு, முஸ்லிம்களுக்கு ஆபத்து வரும் பொழுது பாதுகாப்புகளுக்கு, இந்த மாதிரி காரியங்களுக்கு நல்ல காரியங்களுக்கு, குறிப்பாக முஸ்லிம்களுக்கு ஆபத்துகள் வரும் பொழுது பாதுகாப்பு, ஆபத்து வரும், ஜிஹாதுடைய காலங்கள் வருது, அப்ப காசுகள் ஏராளம் செலவு செய்யும். அந்த மாதிரி கட்டங்களிலே முஸ்லிம்களை வாழ வைப்பதற்காக யார் தங்களுடைய சொத்துக்களில் ஒரு பகுதியை செலவு செய்ய மாட்டார்களோ அதற்கு தண்டனையாக allah என்ன செய்வானா, சமுதாயத்துல ஒரு சிலர் மட்டும் பணக்காரர்களாக இருப்பார்களே அவர்களும் சட்டி தூக்குற மாதிரி செஞ்சிருவாங்க. allah நம்ம அனைவரையும் பாதுகாப்பாங்க. தப்சீர் எடுத்து பார்த்துக்க, தப்சீர் ஹக்கானில இது எழுதியிருக்கு. அதாவது மற்றைய முஸ்லிம்கள், ஏழை முஸ்லிம்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை பாதுகாக்க தன்னால் இயன்ற அளவுக்கு ஒரு பகுதியை கூட தான் காசு பணங்களை செலவழிக்காத கஞ்ச இருக்கிறாங்க. அவர்களுடைய அந்த அந்த கஞ்சத்தனத்தின் காரணமாக புரட்சிகளை, காபிர்களுடைய புரட்சிகள் எப்படி வருமா, ஒரு சிலர் சக்சியத் தனிப்பட்ட முறையில எங்கேயோ 100ல ஒருத்தர், 10ல ஒருத்தர், 50ல ஒருத்தர் சீமானா இருக்கிறாங்களே, அந்த சீமான்களையும் இல்லாம அழிச்சிருவான் allah எல்லாரையும் ஆண்டி ஆக்கி விட்டோம். allah நம்ம அனைவரையும் பாதுகாப்பாங்க. அதனால எப்பவுமே திறந்த மனசு வைக்கும். ஆக உங்களுக்கு என்ன சொல்ல வர்றேன், அல்லாஹ்வுடைய பாதையிலேயே கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து பழகுங்க. ஏன்னா நீங்களும் கொடுத்தா நானும் கொடுக்குறேன்னு allah சொல்றான். allah என்ன சொல்றான், நீ கொடு நான் கொடுக்குறேன். என்ன இவன் என்ன சொல்றான், அடுமை யா allah நீ கொடுத்தா நான் கொடுக்குறேன். ரெண்டு பேருமே அதுதான் சொல்றாங்க. அடுமை என்ன சொல்றான், allah கொடுத்தா நான் கொடுக்குறேன், நானும் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்குறேன். இவன் சொல்றான். allah என்ன சொல்றான், அடியானே நீ கொடுத்தா நானும் கொடுக்குறேன், நீ ஒண்ணு கொடுத்தா நான் 10 கொடுக்குறேன். இவன் என்ன சொல்றான், யா allah நீ 10 ரூபா கொடுத்தா நான் 1 ரூபா கொடுக்குறேன்.
நீ எனக்கு 10 ரூபா கொடுத்தா 1 ரூபா நான் அல்லாஹ்வுடைய பாதையில தர்மம் செய்யறேங்கிறான். அல்லாஹ் என்ன சொல்றான்? நீ 1 கொடுத்தா நான் 10 கொடுக்குறேன். இப்ப இதுலயே ரெண்டு பேர்ல வித்தியாசம் என்ன எவ்வளவு இருக்கு? வானத்துக்கு உள்ள வித்தியாசம் இருக்கு. இவன் கேட்கும் போது அல்லாஹ் கிட்ட நீ 10 ரூபா கொடுத்தா நான் 1 ரூபா கொடுக்குறேங்கிறான். அல்லாஹ் என்ன சொல்றான்? நீ 1 கொடுத்தா நான் அதுக்கு 10 கொடுக்குறேன், 70 கொடுக்குறேன், 700 கொடுக்குறேன். சில பேருக்கு அல்லாஹ் கணக்கு இல்லாம கொடுக்குறான், கணக்கு இல்லாம அல்லாஹ் கொடுக்குறான். ராசில கலாம். இப்ப ரெண்டு பேரும் சொல்றதுல வித்தியாசம் இருக்கு. இந்த ரெண்டு பேர்ல யாரை நம்பலாம்? அல்லாஹ்வை தான் நம்பலாம். ஏன்னா அல்லாஹ் வாக்குக்கு மாறு செய்ய மாட்டான், அல்லாஹ் பொய் சொல்ல மாட்டான். ஒமன் அஸ்தகு மினல்லாஹி கீலா, அல்லாஹ்வோட உண்மை சொல்றவன் யார்? அவன் நிச்சயமா நம்பி போட்டுடலாம், கட்டாயம் அல்லாஹ் கிட்ட கொடுத்துடலாம், கட்டாயம் அல்லாஹ் தஆலா கொடுப்பான். இவனை நம்பி கொடுக்க முடியுங்களா? யா அல்லாஹ் நீ கொடு, நான் பள்ளியாசை கட்டிடுறேன், மதரசா கட்டிடுறேன், வர்ற ஆலிம் ஷாக்கெல்லாம் தலப்பா கட்டி விட்டுறேன், வர்ற ஆலிம் ஷாக்கெல்லாம் ஜுப்பா தைச்சு போடுறேன்னு சொன்னானே, கொடுத்ததுக்கு பிறகு எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு உட்காந்துருவான். யாரா சம்பாதிக்கிறது, யாரா தின்னுட்டு போறதுன்னு கேட்கறான். என்ன இங்க என்ன தெரியும்? கபர்ல போறோம்னு தெரியும், செருப்படி படுப்பது யார் இதுன்னு. அதனாலே அல்லாஹ் சொல்லும் போது குர்ஆன்ல எங்கேயுமே உன் காசு செலவழின்னு சொல்ல இல்லை. வாம்ஃபிக்கு மிம்மா ரஸக்னாக்கும், உங்க ஒப்ப வீட்டு காசு செலவழிக்க சொல்ல, நான் கொடுத்தேனே அதுல செலவு செய்ய அயோக்கிய போயிட்டேன், நான் கொடுத்தேனே அதுல செலவு செய்யட்டேன். மிம்மா ரஸக்னாக்கும், நான் அவனுக்கு பிச்சை கொடுத்தேன் பாரு, அதுல செய். அப்ப என்ன அர்த்தம்? ஒன்னதுன்னு நினைச்சா நீ செய்யவே வேணாண்டான். ஒன்னது என்ன இருக்கு? என்னது அது? என்னது உங்ககிட்ட கொடுத்து வச்சிருக்கிற உன் யோகியதையை பாக்குறதுக்கு. அமயம் சமயம் அல்லாவுடைய ஏனைய அடியார்களுக்கு ஏதாச்சும் செய்யும். பை மின் வந்து தபையுக்காக வந்திருக்கு, கொஞ்சத்தை செய், எல்லாத்தையும் வாரி கொண்டு அல்ல சொல்லி. அப்படி மார்க்கத்துல ஜாயிஸ் வலா தபுசுத்து அகுல்லல் பஸ்த். ஏன்னா கருணை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை ஒரே ஒரு ஜுப்பா தான் போட்டிருந்தாங்க, வேற ஜுப்பாவே இல்லை. ஒரு மிஸ்கின் வந்து அதையும் கேட்டு விட்டான். சொன்னாங்க, இதை தவிர வேற இல்லை, நான் கொடுத்துட்டு என்ன செய்வேன்னா, யார சொல்ல அதையாச்சும் எனக்கு கொடுங்க, அதையும் கொடுத்துட்டு சும்மா உட்காந்துட்டான் வீட்டுக்குள்ள. அப்ப இந்த ஆயத்தை இறங்கிடுச்சு, வலா தப்சுத்து அகுல்லல் பஸ்த். அதாவது சுத்தமா கொடுத்துட்டு நீங்க மறுபடியும் முஹத்தாஜ் ஆகிற அளவுக்கு நீங்க வந்து யாரு பண்ண அந்த கஷ்ட நிலை வர்ற வரைக்கும் நீங்க அந்த மாதிரி நிலையில் தர்மம் செய்யக்கூடாதுன்றாங்க. அதனால முஸ்லீம்களுக்கு அதுவும் ஜாயிஸ். சில பேர் பேருக்கு புகழுக்காக மனைவி மக்களை பஞ்சாதி பள்ளியை பட்னியா போட்டு வெளியில வாரி இறக்கும், அதுவும் ஜாயிஸ் இல்லை மார்க். ஏன்னா ஹக்குதார்கள் உங்களுடைய காசு செலவு செய்து ஃபலில் வாலிதைனி, உங்க தாய் தகப்பன் ஃபலில் வாலிதைனி வல்ல, அப்புறம் மறந்து போச்சு. ஃபலில் வாலிதைனி வல் அக்ரபீனா வல் யதாமா வல் மசாகீனி வப்ன சபீல். படித்தரங்க பெற்றோர்களுக்கு கொடுங்க, குடல்வாய் ஜனங்களுக்கு, தாயை சேர்ந்த பந்துக்கள், தகப்பனை சேர்ந்த பந்துக்கள், அவங்களுக்கு கொடுங்க. விளங்குச்சுங்களா? அப்புறம் என்னங்க, வல் யதாமா, தாய் தகப்பன யத்தீம்களை கொடுங்க, வந்து மசாக்கீன்கள் மிஸ்கீன்களுக்கு கொடுங்க. இன்னும் முசாஃபிர்கள், வப்ன சபீல்ல முசாஃபிர்கள், பை லட்சாதிபதியா இருப்பான், நம்ம ஊர்ல வந்து பெட் பாக்கெட் போயிருக்கும், காசு போயிருக்கும், அதனால வந்த இடத்துல தவிக்கிறான். அவனு கொடுக்கறது குற்றம் இல்லை. அவன் ஊர்ல லட்சாதிபதியா இருக்கிற, இங்க பிச்சைக்காரனா இருக்க, ஊர் திரும்பி போறது காசு இல்லை, கடன் கொடுப்பாரும் இல்லை, அவனுக்கு தர்மம் கொடுக்கலாம், குற்றம் இல்லை. இப்படி எல்லாம் எல்லாம் முறைகளை சொல்லிவிட்டான். ஆனா இப்ப இந்த ஆயத்து படிச்ச ஒரு முரீது இந்த மாதிரி தர்ம காரியங்கள்ல லங்கர் கான்கா அதுன்னு சொல்லும் சொன்னாரு. குரான்லேயே இது இல்லைங்களேன்றாரு. குரான்ல ஃபலில் வாலிதைனி வல் அக்ரபீன வல் யதாமா வல் மசாக்கினி வப்ன சபீல் 5 இருக்கு. ஷைக்குக்கு கொடுங்க, கான்காவுக்கு கொடுங்க, தரீகாவுக்கு கொடுங்க, இஸ்திமாவுக்கு கொடுங்கன்னு இல்லையே. இந்த 5ல இது கட்டுப்பள்ளியன்ட்டான். நான் சொன்னேன், இது வரைக்கும் தஃப்சீர்ல விளங்குனது நீ நூதனமா விளக்கிருக்கிறான். அல்லாஹ் பலரை பல மாதிரி படைச்சிருக்கிறான், இப்படி ஒரு ஆளை படைச்சிருக்கிறான் இன்னைக்கு தான் விளங்குச்சு. ஆனா நீ விளங்குன தஃப்சீர் அபூபக்கர் சித்திக் கூட விளங்கல போல் இருக்கு. ஏன்னா இருலோக ரட்சகருக்காக தங்களுடைய முழு சொத்தை சித்திக் அக்பர் அர்ப்பணிச்சிட்டான் மக்காவிலேயே. மிச்சம் கொஞ்சோண்டு ஒரு மூட்டை இருந்துச்சு வீட்டுல. அரபு நாட்டுல இரும்பு அயன் சேஃப் எல்லாம் கிடையாது. பூமியில கீழே தாங்க வீட்டுல குழி தோண்டி வச்சுட்டு மேல பலகை போட்டுருவாங்க, அதுல படுத்துக்குவாங்க, அதான் பாதுகாப்பு. அப்ப சித்திக் அக்பர் ஒரு மூட்டை காசு வச்சிருந்தாங்க. அது 10,000 சுச்ச திரகம் இருந்துச்சு, வெள்ளி காசு இருந்துச்சு. இருலோக ரட்சகர் ஹிஜ்ரத்து போற ராவையில் அபூபக்கர் சித்திக துணைக்கு அழைச்சா அந்த பொட்டலத்தையும் தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க. வீட்டுல அவங்க பாவா இருக்கிற, அபு குஹாஃபா இருக்கிறாங்க, அவங்களுடைய மகன் இருக்கிறாங்க, ஹசரத் அஸ்மா ஆயிஷா எல்லாம் இருக்கிறாங்க. அந்த மூட்டையும் கிளம்பிட்டாங்க. அது தூக்கிட்டு போகும்போது அவங்களுடைய வாப்பா அபு குஹாஃபா மகளை கூப்பிட்டு சொன்னா, அஸ்மாவை, உன் வாப்பாவை தடுக்க முடியாது, நபியுடைய காதலர் போறாங்க, ஜீவனாம்சத்துக்குள்ள காசை வச்சுட்டு போனாரா அதையும் சுட்டிக்கிட்டு போயிட்டாரா பாரு. அந்த பிள்ளையுமா என்னோட ஸ்ரீதேவி எங்கே வாப்பாவுக்கு இப்ப இருக்கிற ஹெருதி பலகீனம் வந்துருமோ, என்ன காசு மூட்டை இருந்தா கைஃபியத்து இருக்கும், போயிட்டா என்ன ஆகும்? அதுக்காக அந்த பிள்ளை போய் அந்த காசு மூட்டை இருந்த அளவுக்கு ஒரு கல்லை எடுத்து அதை துணியில சுத்தி அந்த குழியில வச்சுவிட்டு அந்த சித்திக்குடைய வாப்பா கண்ணு தெரியாது அந்த வயசான அவங்கள அழைச்சிட்டு போய் இந்த கையை தொட்டு காமிச்சாங்களாம். வாப்பா தான் போயிருக்கிறாங்க, மூட்டை இருக்கு நல்லா பாருங்கன்ட்டு. மூட்டை இருக்குன்னா காசு மூட்டை இருக்குன்னு சொல்லி இல்லை, மூட்டை இருக்கா போயிடுச்சான்னு கேட்டி மூட்டை இருக்குன்னு காமிச்சாங்களாம். அதை பார்த்தவர் சரி உன் பாவா போனா போட்டு நம்ம மூட்டை இருக்குன்ட்டான். என்ன மூட்டை இருக்கு? காசு எங்கே போயிடுச்சு? நபியுடைய ஹித்மத்துல போயிடுச்சு. இவன் 14வது நூற்றாண்டுல முனாஃபிக் ஆயத்துக்கு ஏங்கிட்டயே தப்சீர் செய்யறான். ஃபலில் வாலிதைனி வல் அக்ரபீன வல் யதாமா வல் மசாக்கின் வப்ன சபீல் இருக்கு. ஷைக் எங்க இருக்கு, கான்கா எங்க இருக்கு, இஜ்திமா எங்க இருக்கு, லங்கர் எங்க இருக்குன்னு கேட்கிறான். ஓ Iman அபூபக்கர் சித்திக் இருந்தா இந்த மக்காமை அடைஞ்சிருக்க மாட்டான். அவர்களுக்கு துரோகம் செஞ்சு கொண்டாந்து வெளியில தர்மம் செய்யக்கூடாது. ஜகாத்து மசலாவலி முந்தி தங்களுடைய பந்துக்கள், அதுக்கு பிறகு தான் தெருவில் உள்ள முஸ்லீம், பிறகு தான் ஊர்ல உள்ள முஸ்லீம், அதற்கு பிறகு தான் வெளியூர்களுக்கு. மார்க்க சட்டம் தனக்கு நெருங்கியவர்கள். இதுக்காக வேண்டி எல்லாரும் அப்படி கணக்கு போட்டாங்கன்னா பள்ளிவாசி யார் கட்டுவா, மதரசா யார் கட்டுவா, தீன் எப்படி நடக்கும்? அப்படி ஒரு பகுதி அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிக்கும். சஹாபாக்கள் தாய் தகப்பன் எல்லாம் வீட்டுல மனைவி மக்களுக்கு இருந்த காசெல்லாம் சொத்தெல்லாம் கொண்டு ஜிஹாதுல வச்சு விட்டாங்க. ஹத்தாக்கி தபூக் யுத்தத்துல அபூபக்கர் சித்திக், அபூபக்கர் ஜிஹாதுக்கு எவ்வளவு கொடுத்தீங்க, அல்லாஹ் ரசூலுக்கு எவ்வளவு கொடுத்தீங்க, வீட்டுல என்ன வச்சீங்கன்னு கேட்டாங்க. யார சொல்ல, வீட்டுல இருந்ததெல்லாம் கொண்டாந்து ஜிஹாதுக்காக வச்சுட்டு அல்லாஹ் ரசூல் கொடுத்துட்டேன், வீட்டுல அல்லாவையும் ரசூலையும் வச்சுவிட்டேன். இவன் ரசூலை சேர்த்தாலே ஷிர்க்குங்கிறான் என்று அபூபக்கர் சித்திக் சொல்லும் போது கிதாப் ஒழுங்கா ஓதிப்பார். சித்திக் அக்பர் சொல்லும் போது வீட்டுல அல்லாவையும் ரசூலையும் வச்சிருக்கிறேன்.
விளங்குச்சுங்களா? ஹாசில் கலாம் எங்க வந்துச்சுமா? டிவிஷன். இப்ப ஹசரத் அவர்கள் சொன்னபடி அந்த டிவிஷன் நீங்க எல்லாம் விளங்குனவங்க ரப்புக்கு தாரிஃபெல்லாம் நல்லா தெரியும். ரப்பு யாரு? ஷைய நாக்கீஸ் அல தர்த்தீப் காமிலாக்கி சம்பூர்ண நிலைக்கு கொண்டு வர சிஃபத்துக்கு பேரு சிஃபத்து ருபூபியத். அப்போ எனக்கு ரப்பு அல்லான்னு சொல்லிவிட்டோமா இல்லைங்களா? காலு பலாவல அல்லாஹ் தான் ரப்புன்னு சொல்லிவிட்டோம். இப்ப துனியாவில் வந்து ஒவ்வொரு ரக்காத்திலையும் ஒது செஞ்சு கிபிலாவை முன்னோக்கி நின்று அல்லாஹ்வுக்கு முன்னால ரப்பில் ஆலமி நீ தான், ஆலத்துக்கெல்லாம் ரப்பு நீ, அப்ப எனக்கு ரப்பு நீ தான், என் மனைவி மக்களுக்கு ரப்பு நீ தான். ரப்பு நீ தான் என்ன அர்த்தம்? நாக்கிசான என்ன? இல்லாம இருந்த ஆல அதம்ல இருந்த என்ன ஆலம இம்கால்ல கொண்டு வந்து நாக்கிசான என்ன எனக்கு தேவையான சகலத்தையும் கொடுத்து சம்பூர்ண நிலைக்கு ஆக்கி வைக்கிற ரப்பு நீ தான் சொன்னானா இல்லைங்களா? இதை உணர்ந்து இதுல ஸ்திரமா இருந்து போகணும். ஹதீஸ் ஷரீஃப்ல தாக தாமுல் ஈமானி மன் கால பில்லாஹி ரப்பன் தாக தாமுல் ஈமானி மன் ரலிய பில்லாஹி ரப்பன். கால और ரலிய में बहुत फर्क है. அல்லாஹ்வை ரப்புன்னு சொன்னவன் சொல்லி இல்ல அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை ரப்பா இருக்கிறது பொருந்தி கொண்டானே. மன் ரலிய பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனம் வபி Muhammad இன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிய்யம் வ ரசூலா. இஸ்லாத்தை தனக்கு மார்க்கமாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதராகவும் அல்லாஹ்வை ரப்பாகவும் பொருந்தி கொண்டானே அவன் ஈமானுடைய இன்பத்தை அனுபவிப்பான். அவன் ஈமானுடைய இன்பத்தை அனுபவிப்பான். நாம அல்லாஹ் ரப்பா இருக்கிறதுல பொருந்திக்கிறது நம்மள்ட்ட கல்வில பொருத்தம் இல்லை. பொருந்தி கொண்டிருந்தா நீ கேள்வி எப்படி கேட்ட? பை நாகிச காமிலாக்குறது அல்லாஹ் பொறுப்புன்னு கேட்ட. நீ முரீது நாகிஸ் என்று விளங்குற ஷேக காமில்னு சொல்ற, சொல்றோமா இல்லைங்களா? பை யாரும் காமில் இல்ல, அல்லாஹ் தான் காமில். காமில் காமில்னு சொல்றதுன்னு ஒரு ஷேக் தன்னை தானே காமில்னு சொன்னா அவர் நாகிஸ் என்பதற்கு அடையாளம் என்று சர்க்கார் சொன்னார். எந்த ஷேக் தன்னை காமில் ஷேக்னு தானே தாவா செய்வாரோ அவருடைய நக்ஸுக்கு அதே அடையாளம்னு சொல்லிட்டார். அரே allah காமில் है, इन्हें कामिल कहाँ है, इसके सिफात खुद नाकिस है, इन्हें कामिल कहाँ है. அப்ப இந்த காமில் இந்த நாகிசுடனே காமில் ஐனா இடும் பொழுது இவர் காமிலா போடுறார், வேற ஒண்ணும் இல்லை, அவன் தான் காமில் கடைசியில. மாஷா அல்லாஹ். இப்ப அல்லாஹ்வை ரப்புன்னு சொல்றதுல இன்பம் யார் அனுபவிப்பா? மன் ரலிய பில்லாஹி ரப்ப. சரி, அதே மாதிரி அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல அல்லாஹ்வை ரப்புன்னு சொன்னவர்களுக்கு நுஸ்ரத்துன்னு சொல்லல. அல்லதீன காலு ரப்புன் அல்லாஹ், அல்லாஹ் தான் எங்க ரப்புன்னு சொன்னார்கள். அத்துடனே சும்மஸ்தகாமு, பிறகு அதுல தரிபாடா இருப்பார்கள். தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அவர்களுக்கு நுஸ்ரத்துக்கு மலாயிகத்துமார்கள் அனுப்பு. அல்லா தகாஃபு வலா தஹஸனு, நீங்க பயப்பட வேணாம், சஞ்சலப்பட வேணாம். நான் மலாயிகத்துமார்கள் வந்து ஆறுதல் சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன சஞ்சலம், அல்லாஹ்வை ரப்பாக்கி இருக்கிற நீ, உனக்கு என்ன கவலை சஞ்சலம், யார் அனுப்பணும் அல்லாஹ்? இப்ப நமக்கு யாரு முந்தியே Iman சைஃபர், முந்தியே ருபூபியத்துல பரேஷான். இன்னும் ஒரு ஆள் வந்து சேரானா அவன் இன்னும் கொஞ்சம் பரேஷான் ஆக்கி விட்டுறான். அப்ப நமக்கு குழப்புற ஆளுகளை சாட்டுறான் அல்லாஹ். அல்லாஹ் என்ன சொல்றான்? என்னை ரப்பாக்கி அதுல இஸ்திகாமத் தரிபடு சும்மஸ்த காமு, என்ன ரப்பாக்குனதுல தரிபட்டு நிற்பார்கள் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி யார் அனுப்புவான் அல்லாஹ்? தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, மலாயிகத்துமார்கள் அனுப்பிச்சு.
மலாய்க்குமார்களை இறக்கி அவங்க allah தகாஃபு அல்லா தஹசன், நீங்க பயப்பட வேண்டாம், சஞ்சலப்பட வேண்டாம். நஹனு அவுலியாவுக்கும் ஃபில் ஹயாத்தி துன்யா வல் ஆஹிரா, துன்யாவில் ஆகிரத்துல உங்களுக்கு நாங்க உதவியாளர்களாக இருக்கிறோம். யாருடைய பொறுத்தால வராங்க? தத்தனசலுமே ஃபாயில் கோனை யார் இறக்குறான்? மலாய்க்குமார்களை. அரே அல்லாஹ்னு மலாய்க்குமார்களை இறக்குற ஆறுதல் சொல்றது. இப்ப நம்ம அல்லாஹ்வை ரப்புன்னு சொல்லி இஸ்திகாமத்தா இல்லாம குழப்பிக்கிட்டே இருக்கும்போது ஷைத்தானை சாட்டி போடுறான் அல்லாஹ். அவன் வந்து இன்னும் கொஞ்சம் போட்டு குழப்பி, இது போனா எப்படி, அது போனா எப்படி, என் வாழ்வு எப்படி தேடு. நீ வரும்போது என்ன செருப்பு கடை வச்சிருந்தியா, விளக்கமத்து கடை வச்சிருந்தியா, இல்ல அப்ளிகேஷன் போட்டு வாங்கிட்டு வர்றியா, துனியாவில் அனுப்புறியா? ஆலமே அருவாகலன்னு ரப்புன்னு சொல்லிவிட்டேன், சரீரம் இல்லை, அதனால சோறு தண்ணி எல்லாம் தேவையில்லை. துனியாவில் போனா ஜிஸ்மு கொடுப்பியே, அந்த ஜிஸ்மு கொடுத்தா உடை வேணும், வீடு வேணும், குடும்பம் வேணும், நகை வேணும், காசு வேணும், பணம் வேணும், என்ன செய்யறதல்ல, எப்படி கொடுப்பேன்னு கேட்டியா? கேட்கல. இல்ல. இப்ப துனியாவில் வந்ததுக்கு பிறகு எப்படி? அப்ப அன்பர்களே, Iman அகீதாவுக்கு பேர். ஈமானுங்கிறது அகீதா. ஈமான வெளிப்படுத்துற செயல் ஆமால சாலிஹா. ஆமால சாலிஹா ஜுஸ்ஸ Iman இல்ல, ஈமானுடைய பகுதி இல்லைங்கிறது அகீதா சன்மார்க்க சட்டப்படி. Iman இல்ல, ஈமானுடைய பகுதி இல்ல சாலிஹான அமல். சாலிஹான அமல் வேற, Iman வேற. Iman தஸ்தீக்கும் பில் கல்ப். அப்ப யாரு இந்த டிவிஷன் படிச்சு அதற்கு சொன்னபடி இங்கே நல்லா இஸ்திகாமத்தா allah தான் ரப்பு, அவனுடன் அவனுடைய ருபூபியத்துல யாரையும் நான் பங்காளியாக்க மாட்டேன். அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பி ஷையா, allah தான் என்ன இப்படி படிப்படியாக என் தேவைகளெல்லாம் allah பூர்த்தி செய்யறான் என்ற உணர்வோட இருந்து மண்ணறகி போவான். அவனை போய் மண் ரப்புக்குன்னு கேட்டா அவன் என்ன சொல்லுவான்? அல்லாஹு ரப்பின்றுவாங்க. ஏன்னா துனியாவில் அதையும் சொல்லி கொண்டு அல்லாஹ் ரப்பின்னு சொல்லிவிடுவாங்க. அன்பர்களே, இங்க இதால ஆகுது, அதால ஆகுது, அதால பொழைக்கிறேன், இதால பொழைக்கிறேன், இதுல போயிட்டு இருந்தா கபர் கஷ்டமா. அதனால அமல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. அதுதான் சொன்னேன், இந்த நயவஞ்சக நாக்கு உள்ளத்துல இருக்கிறதையும் சொல்லும், இல்லாததையும் சொல்லும். இப்ப ரொம்ப பேருக்கு அல்லாஹு ரப்புங்கிற யக்கீனே இல்லை, அவனும் அல்லாஹ் ரப்பின்னு தான் சொல்லுவான். ஆனா அவனுடைய வாழ்க்கையில பார்த்துங்க சஞ்சலங்கள் வியாகுது. ஆச்சுங்களா? ஹாஜா அபுல் ஹசன் ஹிர்கானி ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் வஃபாத்தா போட்டாங்க. அவர்களை மண்ணறையில கொண்டு வச்சா முன்கர் நக்கர் அவங்களுக்கு வந்திருக்கிறது ஹாஜா அபுல் ஹசன் ஹிர்கானின்னு தெரியாது, அவுலியா அவர்களுக்கு எதுவும் தெரியாது. பாவம் யார் வந்தா என்ன, அவங்கள்ட்ட சாதா ஆள் தான். அவங்கள போய் மிரட்டினாங்க மண் ரப்பு கண்டு. அவ பொண்ணு சிரிப்பா சிரிச்சாங்க. கஷ்புடைய நாதாக்கள் பார்த்தாங்களா என்ன நடக்குது, பொண்ணு சிரிப்பா சிரிச்சு தாடியை பிடிச்சி சொன்னாங்களா, என் பசங்களுக்கு, என்கிட்ட ஓதிக்கிட்ட பசங்களுக்கு allah தான் ரப்புங்கிறத விளக்கி விளக்கி தாடி நிறைச்சு போச்சு, சரியான ஆளுங்கப்பா, என்ன வந்து கேக்குறீங்க யார் ரப்புன்னு, ரப்ப இடத்துல போய் கேளுங்க நான் யாருன்னு. யார் சரி என்ன ஈமான உள்ள வாங்கிட்டு போனாங்க மல்லா, சரி இங்க இருந்து ஈமான கொண்டு போகணுமல்லா, ஆமால சாலியாவையும் கொண்டு போகணுமா, சாலியான அமலையும் கொண்டு போங்க, நல்லா மூட்டை மூட்டையா தொழுது கொண்டு போங்க, யார் வேணாங்கிறா, நிறைய நோன்பு வச்சு கொண்டு போகணும், கொண்டு போங்க. Iman இல்லாம மத்ததை கொண்டு போய் என்ன செய்வே? அங்க கபருடைய முகாபில ஈமான கொண்டு இருக்கு. காஜா அபுல் ஹசன் கானி ரஹமத்துல்லாஹி அலைஹி என்ன ஜவாப் சொல்லிட்டாங்க? என்கிட்ட ஓதன பிள்ளைகளுக்கு, என் முரீதுகளுக்கு allah தான் ரப்புங்கிறத விளக்கி விளக்கி தாடி நிறைச்சு போச்சு, என்ன வந்து யார் ரப்புன்னு கேக்குறீங்க, ரப்ப கேளுங்கட்டாங்க. போயிட்டாங்க மலக்கு மலக்கு அவங்களுடைய ஆத்மீகத்தை பார்த்து திரும்பிட்டாங்க. போனவங்களை கூப்பிட்டு மறுபடியும் allah கிட்டே போக விடாம கூப்பிட்டு, நான் இப்படி கையாட்டினதுனால நல்லா தூரமா இருந்தா போனாங்கன்னு அர்த்தம் இல்லம்மா.
தவஜ்ஜோ மாத்திரம் allah கிட்ட போனவங்களை கூப்பிட்டு மலக்குல நீங்க allah இடத்துல சொல்லுங்க, அலஸ்து பி ரப்பிக்கும்னு கேட்டான்ல, நான் உங்க ரப்பு இல்லையான்னு கேட்டான்ல, அப்ப உங்க ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு கேட்கல allah. அவன் நேரடியா கேட்டா நான் ஹாலு பலான்னு சொல்லிவிட்டேன். இப்ப நீ ரெண்டு பேரும் என்னத்துக்கு இடையில நேரடியா கேட்க சொல்லிக்கிறேன். allah கிட்ட போய் சொல்லணும்னு சொன்னாங்க. அவரை கேள்வியே கேட்காதீங்க, விட்டுருங்கட்டான். யாரை போய் கேட்கறது? கவ்வாலியில காதலர்கள், குத்துப்நாயகி காதலர்கள், கபர் में हशर में मुनकर नकर का भी खौफ नहीं था, दामन है मेरे हाथ में पीराने पीर का. காதல்ல மிகுதுல சொல்லிவிட்டாங்க. அதனால என்ன வேணாலும் செஞ்சுங்க, தாமன் ஹேன்னு அர்த்தம் இல்லை. தாமனும் இருக்கணும், ஈமானும் இருக்கணும். தாமனோட Iman சேர்ந்து இருக்கணும். ஈமானுடைய தாமனா இருந்தா சலாமத்து. நீங்க ஆமாலுக்கு பக்கத்துல ரொம்ப போறீங்க, எல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இந்த கல்புல ஷைத்தான் போடுற வசதி பாருங்க. குர்ஆன்ல ஷைத்தான் எல்லாம் ரொம்ப குறிப்பா சொல்லிவிட்டான். சைத்தான் சினா செய்ய வைக்கிறான், சைத்தான் கள்ளு குடிக்க வைக்கிறான், சைத்தான் தான் உன்னை திருட வைக்கிறான், இப்படி தப்சீலா சொல்ல இல்ல. சொன்னா அல்ல அஷைத்தானு யஇதுகுமுல் ஃபக்ர, உன்னை சதா வறுமையை பத்தி அவனுடைய ருபூபியத்துக்கு விரோதமாக என்னாகுமோ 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 எப்படி ஆகுமோ எதிர்காலம் எப்படி ஆகுமோ, வறுமையில வந்துட்டா எங்க இது என்ன ஆகுமோ, இந்த கவலையை போடுறான்னு அவன் தான் சைத்தான். அஷைத்தான் யஇதுகுமுல் ஃபக்ர. விளங்குச்சுங்களா? அவனை விளங்கிங்க, நல்லா விளங்கிங்க. மஜிசா அழுத்தமா வந்து உட்காந்துருக்கிறவங்க வீட்டுல 3 கொமர் இருக்கு, என்ன அனுப்புவோம், 3 கொமர் இருக்கு, என்ன அனுப்புவோம். இது கொமருக்கு நாம உண்டாக்கிக்கிட்டது. ஒரு கொமருக்கு 1 லட்சம் ரூபான்னு உண்டாக்கிட்டா இப்ப எல்லா கவலையும் தான் வரும். நாம பாக்குறதும் நம்ம புள்ள போனா தொட்டியில் இருக்கணும் அந்த வீட்டுல, நம்ம மக போற வீட்டுல ஒரு ஊஞ்சல் இருக்கணும், அதுல என் மக ஆடணும். அதுக்காக மாப்பிள்ளை பார்க்க போனா அவன் கேட்கும் போதே 50,000 ரூபாய் கேஷ் கேட்கறான், அதுக்கு மேல ஊடு எழுதி வைங்கிறான். நீ பாக்குற இடமும் அப்படித்தானே இருக்கிற. நீங்க போடுற பெரிய பெரிய திட்டங்கள், என் புள்ள போனா அவன் எப்படி இருந்தாலும் சர்தான், ரவுடியா இருந்தாலும் சர்தான், அவன் வீட்டுல ஊஞ்சல் இருக்கணும், என் புள்ள ஊஞ்சல்ல ஆடணும், எல்லாருக்கும். நண்பர்களே, ஈமான பார்த்துக்கணும், ஈமானுக்காக கொடுங்க, சாலியான இருக்கா மனுஷனுடைய ஈமான கொடுங்க. Iman தான் சலாமத்தா வச்சிருப்பான். அதை ஒண்ணு பார்க்காம நீங்க துனியாவை என் பிள்ளை ஏழை வீட்டுல போறதா அங்கே போறதா இங்கே போறதா. சையதுனா அலி கரம் allah வஜு அவர்களுக்கு தங்களுடைய அரும மகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து, ஒரு தப்லீகாரன் வந்து மாட்டினான். அந்த 2-3 சுண்ணத்தையே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தான். மிஸ்வாக்கு சுண்ணத்து, அது சுண்ணத்து, பைஜாமா ஏத்தி இறக்கி போட்டு இதே சொல்லிட்டு இருந்தான். சர்க்கார் கோவம் வந்துருச்சு. சொன்னா இதே சுண்ணத்தை சொல்லிட்டு இருந்தா இருலோக ரட்சகர்கள் இந்த சுண்ணத்தை யார் நிறைவேற்றுறது கேட்டான். பை மன்னாதி மன்னர்கள்லாம் கட்டிக்கிறதுக்கு தயாரா, மன்னாதி மன்னர்கள் துனியா. அந்த நிலையில அலி ரலியல்லாஹு அன்ஹு கொடுக்குறாங்க தங்களுடைய அருமை மகள். ஏன்னா அங்கே முடிவாயிடுச்சு, அல்லாஹ்வுடைய அரசியல முடிவாயிடுச்சு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டாங்க, ஹஜ்ரத் அலிக்கு கொடுக்க சொல்லி உத்தரவு. சித்திக் அக்பர் பெண்ணு கேட்டாங்க, உங்களுக்கு வயசாயிடுச்சு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. உங்களுக்கு வயசாயிடுச்சு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. சித்திக் அக்பர் நபியுடைய சுன்னத்தாச்சு. அபூபக்கர் சித்திக் பொண்ணு கேட்டாங்க, மாட்டேன்ட்டாங்க சர்க்கார். உமர் கேட்டாங்க, உங்களுக்கு வயசாயிடுச்சு. ஹஜ்ரத் உஸ்மான் கனி கேட்டாங்க, உங்களுக்கு வயசாயிடுச்சுனாங்க. யார் அந்த உஸ்மான் கனி? துன் நூரைன், 2 மகளை நிக்கா செஞ்சவங்க, இருலோக ரட்சகர்களுடைய 2 திருமகளை நிக்கா செஞ்சவங்க. அப்ப நபி அவர்கள் சொன்னாங்க, ஒன்றுக்கு பின் ஒன்றாக எத்தனை மகள் இருந்தாலும் கொடுப்பேன்னு சொன்னாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு ஃபாத்திமா நாயகி மறுத்துட்டாங்க, உங்களுக்கு வயசு கூட இருக்கட்டும். அப்ப அல்லாஹ்வுடைய பொறுத்தால ஹுக்குமாச்சு, ஹஜ்ரத் அலி கொடுத்தாங்க.
கொடுத்துட்டாங்க. ஃபாத்திமா நாயகத்துக்கு சொல்றாங்க சர்க்கார் போகும்போது, ஃபாத்திமா ஏழைக்கு கொடுத்தேன்னு நினைச்சிடாதீங்க, allah படைத்த படைப்புல ரெண்டு பேர் தான் சங்கைக்குரியவர்கள், ஒன்று உங்களுடைய தகப்பன், ரெண்டாவது உங்களுடைய மாப்பிள்ளை. அப்படி மனிதரை தேர்ந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி நீங்க செலெக்ஷன் பண்ணும்போது ஈமான செலக்ட் பண்ணி கொடுங்க, அவன் போன இடத்துல வாழ்வு வந்துடும். உங்க புள்ள போய் கால் வச்சா வாழ்வு வரணும். நீங்க என்ன பாக்குறீங்க? அவன் என் புள்ள போற வீட்டுல வாழ்வு இருக்கான்னு பாக்குறேன். அந்த வாழ்வு ஹராம்ல கூட வந்திருக்கும். அது எவ்வளவு நாளைக்கு இருக்கும்? அது நீ உன் புள்ள போற பரக்கத்துல வாழ்வு வரணுங்க. சில பேர் சொல்றாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டங்க, ஸ்ரீதேவி கால் வச்சா அன்னையிலேருந்து ரஹமத்துக்கு மேல ரஹமத்து வருது. அந்த மாதிரி நம்ம பிள்ளைய நல்லா குரான் ஓத வச்சு தயார் பண்ணி, இப்போ படிக்க வச்சதெல்லாம் இங்கிலீஷ், கடைசியில குரான் கண்டா தெரியாது. ஏன் பாபா கட்டி கொடுக்குற வயசாச்சு குரான் ஓதி கொடுத்தீங்களா? இன்னுமே தான் ஏற்பாடு செய்யணும். என்ன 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 கத்துக் கொடுத்தீங்க? நீ படிச்சு கொடுத்தது என்ன? இந்த ஆசையில கிளம்பி எடை பேச்சா வந்துருச்சு. சீர்திருத்த பேச்சு வேணும்.